வணக்கங்க, நான் உங்க சுப்பு பஞ்சு பேசுறேன். பேருந்தில் நீ எனக்கு ஜன்னல் ஓரம், என்ன அருமையான பாடல் வரீங்க. ஆனா அதே பேருந்துல ஒரு ஜன்னல் சீட் கிடைச்சிச்சுன்னா சிலர் என்ன பண்றாங்க தெரியுமா? தலையை அப்படியே வெளியில நீட்டி எங்க இருக்கோம், என்ன பண்றோம், இடம் பொருள் ஏவல்னு சொல்லுவாங்க தெரியுமா? அது எதுவுமே பார்க்காம சும்மா புளிச்சு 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 புளிச்சுன்னு எல்லா பக்கமும் துப்புறது. இது பஸ்ல மட்டும்தானா? நம்ம ஒரு பீச்சுக்கு போனோம்னா, ஒரு பார்க்குக்கு போனோம்னா, அட ஒரு தேட்டருக்குள்ள போனோம்னா, இப்படி எல்லா பொது இடத்துலையும் கொஞ்சம் கூட இங்கீதமே இல்லாம கண்ட இடத்துலலாம் துப்புறது. ஏங்க, துப்புறது ஒரு கெட்ட பழக்கங்க. அது உங்களுக்கு மட்டும் இல்லை, மற்ற எல்லாரையுமே அது பாதிக்குது. துப்புறதுனால எவ்வளவு வியாதி பரவுது தெரியுமா? டிபியில இருந்து மூளைக்காய்ச்சல் வரைக்கும், ஏன் நம்ம உயிரை கெடுக்கக்கூடிய பல வியாதிகள் நம்ம துப்புற அந்த எச்சியில இருந்து பரவுது. தயவு செஞ்சு பொது இடத்துல துப்பாதீங்க. துப்பு கெட்டவன் சொல்லுவாங்க, துப்புனா கெட்டவன் சொல்லுவாங்க. உங்க பிள்ளைங்களுக்கும் சொல்லி கொடுத்து வளங்க. துப்பாதீங்க, பொது இடத்துல துப்பவே துப்பாதீங்க.
ThuppuradhuThappu.
துப்புறது தப்பு.
துப்புறது தப்பு.
துப்புறது தப்பு.
துப்புறது தப்பு.
துப்புறது தப்பு.
துப்புறது தப்பு.